ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் மதராஸ் படைக்கு தளபதியாக இருந்த சர் ஜான் கிரேட்டேக் என்பவர் வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய சிப்பாய்களுக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்தார் அதில் குறிப்பாக ஆங்கிலேயர் மற்றும் இந்திய சிப்பாய்களுக்கு இடையேயான ஊதிய வேறுபாடு குறிகளை நெற்றியில் இடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்ததாக வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன இதனால் இந்திய சிப்பாய்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டனர் அதன் காரணமாக வேலூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் நள்ளிரவில் ஆங்கிலேய வீரர்களை இந்திய வீரர்கள் சுட்டுக் அப்போது அப்பொழுது இருதரப்பினருக்கும் ஏற்பட்ட போரில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டனர் பின்னர் இந்த கிளர்ச்சி நாடு முழுவதும் பரவியது வேலூர் கோட்டையில் ஏற்பட்ட இந்த முதல் சிப்பாய் புரட்சியே நம் நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட முதல் சம்பவம் என வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன இச்சம்பவம் நினைவாக வேலூர் கோட்டை எதிரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தமிழக அரசால் நினைவுத் தூண் அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் ஜூலை பத்தாம் நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது அதனையொட்டி இன்று வேலூர் கோட்டை எதிரே உள்ள சிப்பாய் புரட்சி நினைவு தூணில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்பலட்சுமி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மதிவாணன் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் முன்னாள் இராணுவத்தினர் உள்பட பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள் சிப்பாய் புரட்சியை குறித்து வேலூர் அரசு அருங்காட்சியக காப்பாற்றிய திரு சரவணன் எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து வேலூர் சிப்பாய் கழகம் என்று வேலூர் சிப்பாய் புரட்சியானது சூரியன் அஸ்தமிக்காத தேசம் இங்கள் தேசம் என்று இருமார்ந்திருந்த ஆங்கிலேயருக்கு எதிராக வீரம் சரிந்த வேலூரில் நடைபெற்ற புரட்சி இந்த வேலூர் சிப்பாய் புரட்சியின் நினைவாக மக்கான் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே நினைவு தூண் அது ஏற்படுத்தப்பட்டு ஆண்டுதோறும் அந்த சிப்பாய் புரட்சி நினைவு அதற்கான சென்று அதற்கான மாவட்ட நிர்வாகம் செலுத்தி வருகிறார்கள் ராணுவப்பேட்டையை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் திரு ஏழுமலை என்பவர் கூறும்பொழுது இந்த சிப்பாய் கழகத்தினுடைய வரலாறு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்றாலும் அன்றைய கழகமானது பன்றியின் கொழுப்பினாலே அந்த துப்பாக்கி முனையில் உள்ள பைலட்டுகளில் அதை பூசி நமது ஜவான்கள் மீது அதை கொடூரமான முறையில் தாக்கி நம்மளை அசிங்கப்படுத்தும் நோக்கத்திலே பிரிட்டிஷ் ராணுவம் கொண்டு வந்த நிகழ்ச்சியினாலே இதையெல்லாம் பொறுக்க முடியாத காரணத்தினால் நம்முடைய சிப்பாய்கள் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய ஒரு சிப்பாய் கழகத்தை கொண்டு வந்து தாய் விடுதலைக்காக வித்திட்ட ஒரு இயக்கமான அது சிப்பாய் கழகம் ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்